தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எப்பொழுதும் தனித்து போட்டியிடாது, திமுகவுக்கு அடிமைப்பட்டு சேவை செய்யும் கட்சி என்றால் அது காங்கிரஸ் தான் என அவர்களின் அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக செய்தியாளர் சந்திப்பில் பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார்.
நடிகர் விஜய் வந்து தமிழகத்துல தலைவர்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு selvaperunthagai வந்து ஆர் நல்ல கண்ணோட இருக்கிறாரு.
அண்ணா, இன்னைக்கு selvaperunthagai நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, காங்கிரஸ் தனியா நிற்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க கட்சியிலேயே வந்து அவரை மோசமா திட்டுறாங்க. ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி அன்னைக்கு நைட்டே அறிக்கை விடுறாங்க, காங்கிரஸ் கட்சி வாழ்க்கையில தனியா போட்டியிடாது, எப்பொழுதுமே திமுகவுக்கு அடிமையாக சேவை செய்வதற்காக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறத அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அறிக்கை வந்து தெள்ள தெளிவா நமக்கு காட்டுதுங்கண்ணா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் selvaperunthagai அவர்கள் இன்னைக்கு திமுக பேசுறதெல்லாம் அவரு பேசுறார். இத்தனைக்கும் நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேங்கண்ணா, இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி முடிந்த பிறகு இந்தியாவை விட்டு செல்வதற்காக ஒரு தனியார் விமானத்தை தயார் பண்ணி வச்சாங்க. பாம்பேக்கு ராஜீவ்காந்தி அவங்களை அனுப்பிச்சு அதற்காக பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாங்க. காரணம், எமர்ஜென்சி தோல்விக்கு பிறகு நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு தெரியவில்லை. இது தெரிந்த பிறகு மூத்த தலைவர்கள் மொரார்ஜி தேசாய் அவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை தனியாக சந்திச்சு அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு உறுதி சொன்ன பிறகு இந்தியாவில் அவங்க தங்கினாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.